குடுமியான்மலை சவரிமுத்து அருள்தாஸ் அறக்கட்டளை நிறுவனர் ரவிச்சந்திரனை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து புதுக்கோட்டை மாவட்ட அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்துள்ள குடுமியான்மலையை சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் தனது தந்தை பெயரில் குடுமியான்மலையை தலைமையிடமாக கொண்டு சவரிமுத்து அருள்தாஸ் அறக்கட்டளை என்ற பெயரில் அறக்கட்டளை நடத்தி வருகிறார். மோசடி மன்னன் என்று பெயரெடுத்த இவர் பணத்தை இரட்டிப்பு செய்து தருவதாக கூறி பல பேரிடம், குறிப்பாக அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் கோடிக்கணக்கில் பணம் வசூலித்து திருப்பி தராத நிலையில் சிபிசிஐடி போலீசாருக்கு வந்த புகாரின் பேரில் தஞ்சை சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா தத்து தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் காரைக்குடியில் தலைமறைவாக இருந்த ரவிச்சந்திரனை கைது செய்து புதுக்கோட்டை சிபிசிஐடி அலுவலகத்திற்கு கொண்டு வந்து விசாரணை செய்து வருகின்றனர். இவர் இதற்கு முன் இதே போல பணம் இரட்டிப்பு வழக்கில் இரண்டு மூன்று முறை சிறை சென்றவர் என குறிப்பிடத்தக்கது.
குடுமியான் மலையைச் சேர்ந்த
தெரியுது, தெரியுது.
சவரிமுத்து அருள்தாஸ் அறக்கட்டளை என்று நடத்தி வந்த
பிரபல மோசடி
அடுத்தது கொண்டு வருவோம், அடுத்தது கொண்டு வருவோம். பல கோடி ரூபாய் மோசடி.
ஏய், கிராஸ் ஆங்கில கிராஸ்.
கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் மீது இதே போன்று.